வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் முதல் நாள் திங்கட்கிழமை தை பொங்கல் அன்று பஞ்சமி திதி. இந்த நாள்ல வழிபாடு செய்ய வேண்டிய முறை பற்றி நமது சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். தவறாமல் வாராஹி தேவி வழிபாடு செய்யுங்க. தை பிறந்தால் நிச்சயமாக வழிபிறக்கும். அனைவருக்கும் எனதினிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப என்ன பதிவு, என்ன பண்ணணும், அதுவும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு தாந்திரிகம், அதற்கு தேவையான பொருள் என்ன, எப்ப செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக பஞ்சமி யாக வேள்விக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பேர் கொடுத்திருக்கீங்க. கண்டிப்பா இன்று இரவுக்குள்ள நான் உட்கார்ந்திருந்து பார்த்து எல்லாருடைய பதிவுமே எடுத்துக்குவேன். நான் இன்னும் வாட்ஸ்அப் பார்க்கலே அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டாம். கண்டிப்பா வந்து நான் நைட்டுக்குள்ள உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். நாளைய நாள்ல பஞ்சமி திதியில உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப இந்த ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்க ஒரு காகிதத்துல எழுதணும். ஒரு காகிதம் எடுத்துக்கோங்க. காகிதத்தை முதல்ல பட்டை தூள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தூளை அது மேல ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தேய்ச்சிக்கணும். சும்மா லேசா தேய்ச்சா போதும். கொஞ்சமா பட்டையை தூள் பண்ணி அந்த தூளை அங்க அந்த காகிதத்துல நல்லா தேய்ச்சிட்டு நாலு கார்னர்லையும் கொஞ்சமா மஞ்சள் வைங்க. அதன் பிறகு அதுல என்ன எழுதணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல காட்டுறேன், சொல்லவும் செய்றேன். இத மாதிரி விசேஷ தினங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா மனிதர்களுடைய நல்ல பிரார்த்தனைகளும் நல்ல எண்ணங்களும் பூலோகம் முழுவதும் பாத்தீங்கன்னா பரவி இருக்கும். இயற்கையாகவே இத மாதிரி நாட்கள்ல எல்லாருமே கண்டிப்பா வழிபாடு செய்வாங்க. அப்ப இந்த பிரபஞ்சத்தோட சக்தியுமே பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். அப்ப இந்த பிரபஞ்சத்தை நினைத்து நம்ம சில switchwords யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதற்கான பலன் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க இல்லையா, கிரேட் விக்டரி, மிக எளிதான வார்த்தை தான். இத பச்சை நிற பேனா அல்லது ஊதா நிற பேனாவால எழுதணும். முதல்ல பிள்ளையார் சொல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை சுருக்கமா ஒரு வரியில எழுதிட்டு அதுக்கு கீழே இருபத்தி ஏழு முறை கிரேட் விக்டரி கிரேட் விக்டரின்னு சொல்லி இருபத்தி ஏழு முறை எழுதுங்க. ஒன்னு ரெண்டு போடக்கூடாதுங்க, மனசுக்குள்ள கவுண்டிங் வச்சுக்கோங்க. அந்த காகிதத்துல இருக்க வேண்டியது பிள்ளையார் சொல்லி, உங்களுடைய பிரச்சனை என்னவோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை சுருக்கமா எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த ஸ்விட்ச் வேர்டை இருபத்தி ஏழு முறை எழுதணும். எழுதிட்டு அந்த காகிதத்தை மடிச்சு உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. நாளைக்கு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் சரி, காலை பத்து மணிக்கு பிறகு உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் சரி, பத்து நிமிடம் மட்டும் ஒரு இடத்துல அமர்ந்து இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. மாற்றத்தை கண்கூட பார்க்க முடியும். ஏன்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த காகிதத்துல மேல உங்களை பேர் எழுதி நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எழுதிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து டுவெண்ட்டி செவன் டைம்ஸ் எழுதிட்டு அதை நல்லா மடிச்சு உங்களுடைய உள்ளங்கையில வச்சுட்டு உங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கணும். உள்ள ஆனா நீங்க எழுதியிருக்கிறது நல்ல வேலை கிடைக்கணும்னு எழுதிருக்கீங்க. ஆனா நீங்க நினைக்கிறது என்னவா நினைக்கணும்னு பாத்தீங்கன்னா, நான் ஆசைப்பட்ட மாதிரி எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருச்சு, இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றியை நான் உளமாற தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து நிமிடங்கள் கண்களை மூடி வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து நீங்க நினைச்சாலே போதும், பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியால நீங்க காகிதத்துக்குள்ள எழுதியிருக்கிற விஷயம் கண்டிப்பா நடக்கும். பண தேவை அப்படின்னா எவ்வளவு பணம் தேவையோ இவ்வளவு பணம் தேவை அப்படிங்கறத நீங்க எழுதிட்டு உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கணும். எனக்கு இவ்வளவு பணம் தேவை, ஆனா எனக்கு கிடைச்சிருச்சு, அது உடனடியா எனக்கு கிடைச்சிருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்னா அப்படின்னு நீங்க பாசிட்டிவா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வார்த்தையை எழுதிட்டு இந்த வார்த்தையை கையில வச்சுக்கிட்டு பாசிட்டிவா நினைச்சு முடிச்சுட்டு அதன் பிறகு அந்த காகிதத்தை என்ன பண்றீங்கன்னா, டம்ளர் தண்ணீர்ல கொஞ்சமா கல்லுப்பு போட்டு அந்த காகிதத்தை அதுக்குள்ள போட்டுருங்க. அது நல்லா ஊறி நல்லா ஓரளவுக்கு அதுவே தானாகவே கிழிஞ்சிரும். நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. அதன் பிறகு அது வந்து ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட நடக்கலாம், நாலு மணி நேரம் கழிச்சு கூட நடக்கலாம், மறுநாள் காலையில கூட நடக்கலாம். அதாவது அந்த நல்லா ஊறி அது நல்லா கிழிஞ்சு போற மாதிரி ஆகணும். அதன் பிறகு அதை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நாளைய தினம் இதை செஞ்சு பாருங்க, மாற்றத்தை கண்கூடாக உங்களால உணர முடியும். பூஜை அல்லாத, வழிபாடு அல்லாத, மந்திரம் அல்லாத ஒரு எளிமையான switchwords தாந்திரிகம் இது. நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. நாளைய தினம் பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இதான் ஜிபே நம்பர். வாட்ஸ்அப் நம்பரும் இதே தான். ரூபாய் ஐநூறு ஒரு குடும்பத்துக்கு கட்டணமா செலுத்தணும். கட்டணமா செலுத்திட்டு பணம் செலுத்திய ரசீதும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயர், ராசி, நட்சத்திரம், குலதெய்வத்தின் பெயர், குலதெய்வம் இருக்கும் ஊரின் பெயர் இந்த எல்லாம் அனுப்பிடுங்க. நாளைக்கு சாயங்காலம் தான் சிறப்பு யாக வேள்வி நடக்க இருக்குது. மதியம் மூன்று மணி வரைக்கும் நீங்க தாராளமா பணம் செலுத்தலாம். கண்டிப்பா நான் எல்லாருடைய வாட்ஸ்அப்புமே பார்த்து அப்டேட் பண்ணிடுவேன். பணம் கட்டினவங்க அன்பு கூர்ந்து வருத்தப்பட வேண்டாம், நான் பார்த்துருவேன். வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு எந்த விஷயத்தையும் செய்யுங்க, உங்களுக்கு தோல்வி அப்படிங்கிறது கண்டிப்பா வராது. தை பிறந்தால் நிச்சயமா ஒரு நல்ல வழி பிறக்கும்.